தரமான மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. நமக்கு தேவையான அந்த Foreign All-Rounder ஸ்பாட்டுக்கு யாருன்னு பாத்துருவோமா? ஏண்டா இது சம்பந்தமா நீ போன வாரம் தானே வீடியோ போட்ட, திரும்பவுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. என்னப்பா பண்றது, விதி விளையாண்டுருச்சு. நம்ம ஒன்னு நினைச்சா அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னு நினைக்கிறானுங்க. இந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆப்ஷன் லயம் லிவிங்ஸ்டன் தான். இல்ல இல்ல, அவர்லாம் வேலைக்கே ஆகாது, ஸ்கேம் பண்ணிடுவாரு நீங்க சொன்னா கூட நமக்கு வேற வழியே இல்ல. ஐஎல் T20ல தலைவன் ஒரே ஓவர்ல அஞ்சு சிக்ஸ் எடுத்து விட்டுருக்காப்ல. ஆனா அடுத்த மேட்ச் பழைய ஃபார்முக்கு வந்துட்டாரு. அது வேற மேட்ரு, அதை பத்தி நம்ம கண்டுக்கூடாது. தலைவனால ஆஃப் ஸ்பின், லெக் ஸ்பின் ரெண்டுமே போட முடியும். இதையே எத்தனை வீடியோல தான் சொல்றது, ஸ்பின் போடுவாப்ல. அடுத்து left hand batsman, left hand orthodox bowling, finisher, 22 வயசு தான் ஆகுது. அதை விட முக்கியமா Australian Cooper Connolly. Last year Big Bash League பார்த்தவங்களுக்கு தெரியும் தலைவனோட பேட்டிங் அண்ட் பவுலிங்கை பத்தி. எப்பா என்னமா கொண்டு போய் கேமை ஃபினிஷ் பண்றாடா சாமி. ஆஸ்திரேலியால இருக்கிற அந்த பெரிய கிரவுண்ட்லயே சிக்ஸ் எல்லாம் சும்மா கண்ணா பின்னான்னு பறக்க விடுவாப்ல. CSK தரமான பயபுள்ள, பேக்கப்காவது எடுத்து வைங்க. மைக்கேல் பிரேஸ்வெல் நியூசிலாண்டோட ஃபினிஷர், ஆஃப் ஸ்பின்னு சும்மா தரமா போடுவாப்ல. மேக்ஸி கிட்ட நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அதை தலைவனாலையும் பண்ண முடியும். உண்மையாவே தரமான ஃபினிஷர், நம்பி காசு போடலாம். நியூசிலாந்து வேறயா, கண்டிப்பா CSK வர்றதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்குன்னு தான் தோணுது. பீடாக் தெய்வமே, ஹோல்டரை 18 கோடி கொடுத்து எடுக்க சொல்றியே, உண்மையா உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதாயா? ஒரு CSK ஃபேனா இதை கேட்டதும் பதறுதுடாப்பா. வேணாம் தெய்வமே, அது மட்டும் வேணாம். லயம் லிவிங்ஸ்டன் பிளஸ் கூப்பர் கானோலி, அப்படி இல்லைன்னா மைக்கேல் பிரேஸ்வெல், இந்த மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் எடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க உங்களோட சாய்ஸ் என்னன்றதை கமெண்ட் பண்ணிட்டு, நான் எப்பவும் கதறுவோம் இல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்களா எப்பான்னு. அதான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்கயா.